இப்படி பிடிக்கணும். ஏற்கனவே ரெண்டு வச்சிருக்கேன். பிடிக்கவா? பிடிக்கணும். அதை வச்சு விடுங்க விடுங்க. அது சரி பண்ணி சேவ் பண்ணி. ஓ, அப்படியே அங்கிட்டு வந்து இந்த இல்லை, அது.
வா உள்ள வா, இங்கிட்டு வாண்ணே.
கொஞ்சம் உள்ள தள்ளி போய்க்கோங்க, உள்ள தள்ளி போங்க,
போடு போடு திருப்பி போடு திருப்பி போடு திருப்பி போடு.
இப்ப வந்து
காலைல வர
கூட போட்டு பிடிக்க
செல்வாக்கு அள்ளி கொடுக்கணும். என் மக்கள் கோட்டைக்கு வந்த மக்களுக்கு
ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுவீங்க நீங்க.
அம்மா கேட்பாங்கண்ணே, நீங்க எதுவும் பேச வேணாம், பேச வேணாம்.
செல்வாக்கு அள்ளி கொடுக்கணும். என் கோட்டைக்கு வந்த மக்களுக்கு எந்த குறையும் இருக்கக்கூடாது ஐயா. என் மாயாண்டி
வெள்ளமல்ல அள்ளி தாங்கப்பா.
சரி, இல்லாமல் நினைச்ச காரியம் உனக்கு.
எனக்கு தடவை படப்பும் பத்தாது.
ஆ சரி.
எனக்கு என்ன இந்த தடவை பின்னதள்ளி வச்சு தானப்பா என்னை போட்டேன்.
ஆ ஆ சொல்ல வேண்டி வைக்கலையா? அறியாத பிள்ளைய தெரியாத தப்புன்னு மன்னிச்சுக்கணும்.
எனக்கு சாம்பத்துக்கு நான் தானப்பா என்னைக்கு முந்திருப்பேன்.
ஆ ஆ ஆமாம், நீ தான் முந்திருப்ப.
ஆனால் எனக்கு இந்த தடவை எதுவுமே எனக்கு திருப்தியாக தரலப்பா.
ஆ ஏயா ஏன் பிள்ளை அறியாத பிள்ளைய சொல்லியாச்சு.
என் படப்புன்னு இல்லை, எனக்கு
ஆ ம் ம்
தம்பி உள்ள போ.
போதுமான அளவுக்கு விரதம் சுத்தமும் பத்தாதப்பா.
வரது சுத்தம் பத்தாதா?
விரதம் பிடிச்ச பேர் படம் போடல, தப்பு தான், மன்னிச்சுக்கோ. சரியா?
சரியா
தெரிஞ்சு தெரியாமல் நீங்கள் தான் காற்று கொடுக்கணும்.
சரியா.
என் கோட்டைக்கு வந்த மக்களுக்கு.
அதனால தான்ப்பா உனக்கு இதெல்லாம் பொறுத்து உன்கிட்ட முன்னெச்சரிக்கைன்னு சொல்லி போகிறேன்.
ஆ ஆ ஆ சரியா சரி, அடுத்த கூட நம்ம வந்து மாற்றி செஞ்சிறையா. இது தப்பு நடக்காம பார்த்துக்கிறேன்.
என்னைக்கும் என் படப்பு தனி படப்பாக தான் இருக்கணும்.
என்னைக்கு உன் படப்பு தான். சரியா சரியா.
சரியா? எங்கள் ஆத்தாவோட போட்டால் ஒத்துக்குவேன்.
ஆ ஆ சரியா.
ஆனால் என்னை விட அவன் அரடி பிந்தி தான் இருக்கணுமே தவிர முந்தி இருக்கக்கூடாது.
சரியா சரியா சரியா. தெரியாமல் செஞ்சுட்டாங்க. சரியா பிள்ளைங்க பெரிய மாணவர்களுக்கு தெரியாது. இன்னும் நான் யாரும் சொல்ல வரல. சரியா? அதை நீ ஏற்றுக்கணும். போட்டதை ஆமாம் காற்று கொடுக்கணும் என் மக்களுக்கு.
எல்லாம் க்ளீன் பண்ணி நல்ல முறையெல்லாம் பார்த்து காத்துக்க காற்று தரணும்ப்பா.
இந்த கோட்டைக்கு வந்த மக்களுக்கெல்லாம் அள்ளி கொடுக்கணும்.
நீ அதை பற்றி எல்லாத்தையும் நல்ல முறையிலையும் காற்று தரணும்ப்பா.
சரியா?
நீ ஒன்றும் பயக்காத.
சந்தோஷம். இன்னைக்கு உன் எல்லைக்கு வரேன். உனக்கு வந்து சிலை கட்டுறேன்.
நல்ல முறையில் வந்து என்னை சிலை கட்டிட்டு நல்ல முறையில் காத்து தரணும்ப்பா.
ஆ எனக்கு நீ தான் கூட வரணும்.
நீ
எனக்கு அன்னையடி பாடி வரணும். சரியா? உன் எல்லை ஜீவன பெரியல.
நல்ல முறையில் உனக்கு பாடி வரணும்ப்பா.
சரியா?
சரியா?
சந்தோஷம். அந்த மக்களுக்கு அருள் கொடுக்கணும்.
சரியா?
ம் ம் சரி சரியா சந்தோஷம்.
நல்ல முறையில் பாடி எல்லாம் க்ளீன் பண்ணி தரேன்.
26 கடை வெட்டி இங்கே வச்சு சாப்பாடு போட்டுருந்தாங்க.
இது
இங்கே வச்சு சாப்பாடு போட்டோம்ல 26 கடை.
26 இடையா?
அண்ணே எந்த ஊர் நீங்க யாருண்ணே?
நே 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 பேசாம இருங்க, அவங்க பேசி முடிப்பாங்க.
சரியா? நான் கேட்கணும்னு நினச்சேன் நான்.
அடுத்து நீங்கள் கேட்கறத கேட்டுக்கோங்க.
நல்லப்பா கேட்கட்டும்.
என்ன கேள்வி கேளுங்க.
இந்த கோயில் தான் நான் கிரவுண்டுக்கு இங்கே போயிட்டு வருவேன்.
ஆ சரி,
இங்கே 26 கடை வெட்டினாங்க. நல்ல மனுஷனா சரி இல்லை, ஏன்னா என் பிள்ளையை காப்பாற்றுறதுக்கு ஒரு ஆள் கூட கிடையாது.
நீங்கள் என்ன விளக்க சொல்லுங்க. உங்கள் விளக்கத்தை கேளுங்க கேளுங்க கேளுங்க.
கேட்கணும் பார்த்து நான் கேட்கணும்னு நினச்சேன்.
கேட்ட கேளுங்க, கேட்ட தப்பு இல்லை.
ஏன்னா சாமிகிட்ட கேட்டால் தானே
உங்கள் கேள்விக்கு பதில் சொல்கிறேன்னு இருக்காரு. கேளுங்க, என்ன கோரிக்கை, என்ன கேள்வி?
எதுனாலுமே ஆனது எல்லாம் கருப்பு சாமி சாமி ஐயனாருன்னு சொல்லுவோம். நாங்கள் இங்கே வரும்போது இந்த கோயிலை மட்டும் தான் நான் எப்பயுமே சாமி கும்பிட்டே போவேன் நான்.
ம் நான் மூடு போகிறீங்க. சரி, சந்தோஷம்.
ஆமாம், என் கிரவுண்டை தாண்டி தான் போவேன்.
இந்த கிரவுண்டை தாண்டி போகிறீங்க, ஒன்றும் பண்ண மாட்டீங்க.
எனக்கு ஒன்றும் பண்ண மாட்டேங்காரு இவர்.
என்ன நடக்குதுன்னா என்ன வேண்டுதல் வச்சுருந்தீங்க?
நான் வேண்டதை சொல்கிறேன்.
அவன் ஒன்றும் வைக்கலப்பா.
நான்
சரி.
சரியா?
ம் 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 ம்
போக்கில் கையெடுத்து கும்பிட்டான். ஏதாவது நினச்சி போகிறேன், ஏதாவது ஜெயிக்க வச்சு தரியான்னு கேட்க.
நான் எப்பயுமே இப்போ சாமி சாமி கூப்பிட்டு ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
நீ ஏதாவது போக்கில் தானப்பா நான் நினச்சி போகிறேன். இன்னும் ஒரு நிமிஷம் உட்காந்து தொட்டு கும்பிட்டதில்ல. உன நீ நினச்சதை இல்லை சேர்ச்சு கொடுத்தா நான் கேட்குறேன், நீ தாரியா இந்த ஆலயத்தில்?
கண்டிப்பாக கண்டிப்பாக
எப்பா முன் வச்ச காலை பின் வைக்க நான் மாட்டேன்.
கண்டிப்பாக நான் வைக்க மாட்டேன். நான்
நீ பின் வச்சுன்னா உன்னையும் சேர்த்து அடிப்பேனப்பா,
தெரியும் தெரியும், உங்களை பற்றி எங்களுக்கு தெரியும். அது உன்னால முடிஞ்சே செய்யறேன்னு சொல்லு.
உன்னை சேர்த்து அடிப்பேன்.
ம் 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 ஆ அதைத்தான் கேட்குறேன்.
என்னால் முடிஞ்சா நான் செஞ்சுறேன். கேட்டால் நான் சொல்ல மாதிரியே செய்வேன். நான் செய்ய மாட்டேன். சரி
ஆ இழந்த செல்வாக்கையும் மீட்டுக்கு தரணும்.
ஆ
சரி, ஆமாம்,
ஆ
சின்ன பையன் சரி, ஆமாம்,
சரியா? இழந்த செல்வாக்கையும் மீட்டு தரணும். வீட்டுக்குள்ளேயும் சந்தோஷம் இல்லை, நொம்பலங்கள் ஓடிக்கிட்டு இருக்குது.
தம்பி உள்ள வாயா, கார் வருது, உள்ள வரு, உள்ள வா.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஆ
என்ன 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 அப்படியே உள்ள வாங்க
கண்டிப்பாப்பா
ஒத்த ரூபா கொண்டு போனால் 100 ரூபாய்க்கு அங்கே செலவு இருக்குது.
மாப்பிள, உள்ள வாங்க மாப்பிள.
கண்டிப்பாப்பா.
ஆ என்ன உனக்கு 2 பேர் இருக்கா?
ம், 2 பையன் இருக்காங்க.
ஆ
தம்பி மாப்பிள உள்ள வா, உள்ள.
ரெண்டு ஒன்று திக்கு ஒன்று திசைக்கு ஒன்று மாத்தான் இருக்குது. அதுகளுக்குள்ள ஒத்துமை கிடையாது.
தர்மா தள்ளி விட்டுறாதடா, அடி வாங்க விட்டுறாத.
சரி, கண்டிப்பாக கருப்பில் இது காமிச்சு
எதுக்கு நீ அடி வாங்க?
ஐயா உன் குலதெய்வம் எது நீ
பொம்பளைங்க விடுறது.
என் பிள்ளை சரி சரி, இருக்கு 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 இருக்குப்பா இருக்குப்பா இருக்கு.
கேட்டு வரல. உனக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னா இருக்கு, இல்லைன்னா இல்லை, அதுதான்.
சரி சரி, இருக்கு என்கிட்ட.
சரியா?
ம்,
ஆ பூஜை ரூமில் விளக்கு சரியாக ஏன் பொருத்தி நீ கும்பிட்றதில்ல? நம்பிக்கை ஏதோ அரை ஒரு நம்பிக்கையோடு போனாயிட்டு வந்தால் போதுமா? உன் குலதெய்வம் ஆலயத்துக்கு போனாலுமே போகவே வேண்டாமான்னு ஒரு இழுபறியில் ஏன் போகிற? ஆ என்ன உண்மையா இல்லையா?
சரி, இருக்கு இருக்கு இருக்கு.
உன் குலதெய்வமே இப்போ உன் வீட்டு அருள் கிடையாதப்பா. வீட்டுக்குள்ளே உன் குலதெய்வம் அருள் கிடையாது, விளக்கு பொருத்துறதே கிடையாது.
வீட்டுக்காரமாக ஜீவா அது. சரி ரைட்.
அது மோட்டர்
சரியான அளவுக்கு இருக்கு இல்லை, அதை மட்டும் சொல்லி வா.
சரி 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 சரிப்பா சரிப்பா.
ஆ அதாவது இந்த 8 மாத காலமாக ஆஸ்பத்திரிக்கு தான் செலவழிப்பே தவிர கோயில் குளத்துக்கு ஒருத்தரூவா எடுத்து வச்சு ஒரு நாள் செலவழிக்க முடியல.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இல்லை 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 இல்லை, கண்டிப்பாக இல்லை.
6 மாதம் 8 மாதத்தில் இந்த 6 மாதத்தில் இப்போ 3 மாதத்துக்கு முன்னால் கூட வெட்டு வரைக்கும் போய் தானே வந்திருக்கணும்.
மேம்பட்டிக்கு ஆமாம் போயிட்டு வந்தேன்.
ஆ ஆ போயிட்டு வந்தேல்ல, உசுரை தக்காத்து கொடுப்பான் உன் குலதெய்வம்.
அமௌண்ட்டு கட்டியிருக்கேன்.
சரியா? உன் குலதெய்வத்துக்கு கடா வெட்டு, எனக்கு வெட்ட வேண்டாம்.
ஆ
அங்கே வந்து நான் வீட்டு எடுத்துக்கிறேன்,
இல்லை அங்கே போய் வெட்டுன்ட்டாரு, அங்கே வந்து வீட்டு எடுத்துக்கிறேன்ட்டாரு.
கற்பில் அவளு அங்கே. சரி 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 சரி.
அங்கே வந்து நான் எடுத்துக்கிறேனப்பா. சரியா? அங்கே எனக்கு ஒரு ஆலயம் உண்டு. சரியா? ஆ உன்
நம்பிக்கை கொடுத்து
ஏம்மா விலகுங்கம்மா.
ஆலயத்தில் சுற்றி வர்ற பிரகார வீதியில் இடது பக்கத்தில் இருக்கிறனப்பா.
உன் ஆலயத்தில் சொல்லிட்டார்ல.
சொல்லிட்டார் சொல்லிட்டார், கரெக்டாக சொல்லிட்டார்.
ஆ இந்த மாடை இடது
ம்
தாரமா மாடசாமி தான்.
பக்கத்தில் இருக்கிறனப்பா. ஆ
மாடம் தான், அதான் சொல்கிறேன், மாடம் இருக்கான்னு.
ஆ
அதான்.
மாடம் தான் பாடுறாரு.
சுற்றி வந்து உன் ஆலயத்தில் இடது பக்கத்தில் இருக்கிறனப்பா.
சரி சரி,
என் தாய்மார்களோட பக்கத்தில் இருக்கிறேன். வேற என்ன உனக்கு வேணும்?
ஒன்றும் வேண்டாம், நீ சொன்னதே போதும்.
ஆ
இப்போ நான் உத்தரவு வாங்கிக்கிறேன்.
வேற என்ன போகணும்?
இல்லை வேணாம் வேணாம்.
ஆ.
என்ன கேட்க கேட்டு வாங்கிக்கோ.
இல்லை.